ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளின் தியான வசனம் விடுதலை பயணம் அதிகாரம் முப்பத்தி நான்கு இறைவசனம் பத்து. அப்பொழுது ஆண்டவர் கூறியது, நான் ஓர் உடன்படிக்கை செய்கிறேன். எந்த நாட்டிலும் எந்த மக்கள் இனத்திற்கும் செய்யாத அரும்பெரும் செயல்களை நான் உன் மக்கள் அனைவர் முன்னிலையிலும் செய்வேன். உன்னை சூழ்ந்துள்ள மக்களினத்தவர் அனைவரும் ஆண்டவரின் செயல்களை காண்பர். ஏனெனில் நான் உன்னோடிருந்து திகிலூட்டும் செயல்களை செய்வேன். நாம் தியானிப்போமா? கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, தந்தையாம் கடவுளின் அன்பும் கிறிஸ்து இயேசுவின் அருளும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு என்றும் இருப்பதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் இஸ்ரேல் மக்களை தம் உரிமை சொத்தாக தெரிந்து கொண்டார். ஏனெனில் அவர்களை எகிப்து நாட்டின் மக்கள் முன்னிலையில் அரும்பெரும் அடையாளங்களால் இஸ்ரவேலின் தேவன் மிக பெரியவரும் வல்லமையுள்ளவரும் தேவர்களில் அவருக்கு ஒப்பானவர் யாருமில்லை எனவும் இஸ்ரேல் மக்களுடன் உடன் இருந்து திகிலூட்டும் செயல்களை செய்பவர் கர்த்தர் எனவும் அவர்கள் அறியும்படி செய்தார். தொடர்ந்து அவர்களை தம் ஓங்கிய புயத்தால் காத்து எல்லா விதமான இடுக்கண்களிலிருந்தும் விடுவித்தார். அவர் அன்று இஸ்ரேல் மக்களுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையை இன்றும் நம்மிடையே நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அவர்கள் நான் நானூற்று முப்பது ஆண்டுகள் எகிப்தில் பட்ட துன்பத்திற்கு பதிலாக மகிழ்ச்சியினாலும் சமாதானத்தினாலும் அவர்களை நேசித்தார். அப்படிப்பட்ட கடவுள்தான் இன்றும் நம்முடன் செயலாற்றுகின்றார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். எனவே நாம் அவருக்கு அருவருப்பான அந்நிய தெய்வ வழிபாடான இரகசிய பாவங்களை விடுத்து சுயம் நம்மில் மேலோங்காதபடி கடவுளையே நம் முன் நிறுத்துவோம். அவர் நம் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவார். எந்த நாட்டிலும் எந்த மக்களினத்திற்கும் செய்யாத அரும்பெரும் செயல்களை நம் மக்கள் முன்னிலையிலும் நம்மை சூழ்ந்துள்ள மக்களினத்தார் முன்னிலையும் ஆண்டவரே இதை செய்தார் என்று அறியும்படிக்கு திகிலூட்டும் காரியங்களை செய்வார். நாம் ஜெபிப்போமா? எங்களை மிகவும் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் அளித்த நீர் அளித்த வாக்குறுதிகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இந்த வாக்குறுதிகளை அடையும்படிக்கு எங்களையே ஆயத்தப்படுத்த உமது அருளை தருவீராக. இதன் மூலமாக அறுவடைக்கான நாளை எதிர்நோக்கி நம்பிக்கையில் எங்களை நிலைத்திருக்க செய்வீராக. இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் ஆயத்தத்தின் நாளாக அமையட்டும். Praise the Lord.